ஃப்ரெண்ட்ஸ், அண்ணன் பசங்க எல்லாம் வீட்டுக்கு வந்திருந்தாங்களா, அவங்க சொன்னாங்க, அம்மா எங்களை கன்னியாகுமரி கூட்டிகிட்டு போங்க அப்படி. சரி கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு மத்தியானம் சாப்பிட்டுட்டு போவோம் அப்படி சொல்லி சாப்பிட்டுட்டு இருந்தால் எல்லாரும் நல்லா தூங்கியாச்சு. சரி கன்னியாகுமரி தான் போகலை, நம்ம அவங்கள வேற எங்கேயாச்சும் கூப்பிட்டு போகணும்னு சொல்லி அப்படி நாங்கள் வந்த இடம் தான் பார்த்துக்கோங்க, நம்ம நாகர்கோவில் பள்ளிவிலை ரயில்வே ஸ்டேஷன். அங்கே போனதும் பாருங்கள், ஒரு ட்ரெயின் அப்படி போயிட்டே இருந்து நாங்களும் அதை தூரத்துலேருந்து அப்படி வேடிக்கை பார்த்துட்டே இருந்தோம். ரயில்வே ஸ்டேஷன்லலாம் நிறைய ஆளுங்க வேறு இருந்தாங்களா, அவங்களெல்லாம் பார்த்துட்டு அப்படி நேராக ட்ரெயினை பார்த்து ரசிச்சுட்டே இருந்தோம். சரி அந்த பக்கம் போ அப்படி சொல்லி அப்படி ஸ்டெப் ஏறி போயிட்டே இருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே லிஃப்ட் இருந்தால் அப்போ அந்த தம்பி மாதிரி சொன்னாங்க, அம்மா லிஃப்ட்டில் போமா அப்படி சொல்லி. நான் வேண்டாம், நீங்கள் வேணால் அதில் போங்கடா, நான் வந்து ஸ்டெப் ஏறி எப்படி நடந்து வரேன் அப்படி சொல்லிட்டு நான் அப்படி நடந்து வந்துட்டே இருந்தேன் பார்த்துக்கோங்க. அப்படி நடந்து வந்துட்டே இருக்கும்போது அந்த சைடு போகணுன்னு பார்த்தா அந்த சூரிய அஸ்தமயம் இருந்தால் அதை பார்த்துட்டு இருந்தோம். கன்னியாகுமரி போய் தான் நம்ம சூரிய அஸ்தமயம் பார்க்கல, இங்கே பார்ப்போம் அப்படி சொல்லி அவங்கள கூப்பிட்டு அப்படி நேராக அதை போய் பார்த்துட்டு இருந்தோம். அவ்வளோ அழகாக இருந்து பார்த்துக்கோங்க அந்த சூரிய அஸ்தமயம் பார்க்கறதுக்கு. அப்படியே பாருங்களேன், நம்ம பள்ளிவிலை ரயில்வே ஸ்டேஷன் வியூ பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அதை பார்க்கல எவ்வளோ மனசுக்கு ரொம்ப அமைதியாக இருந்து இயற்கையெல்லாம் பார்க்கல. அப்படி பார்த்துட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயின் வந்து அந்த ட்ரெயினையும் பார்த்துட்டு சரி ஸ்லோவாக போனோன்னே ட்ரெயின் நிப்பாட்ட தான் போகிறாங்கன்னு சொல்லி அப்படி பார்த்துட்டு இருந்தால் இல்லை, அது அப்படி போயிட்டே இருந்து நாங்களும் ட்ரெயினுக்கு பாய் சொல்லிவிட்டு நாங்களும் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அப்புறம் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.